எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு பிரசாத் லேப்ல ஸ்டேஜ் மேலே நின்று உங்களோட மீட் பண்றது. அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. ஆம், என்னன்னு தெரியல, மேடை ஸ்டேஜ் ஸ்பீச் அப்படின்னாலே கொஞ்சம் உதறும். ஸ்கூல்ல இருந்து அப்படிதான். அதுக்கு எனக்கு முன்னாடி பேசுகிற வேலை பயங்கரமா பேசிட்டு எமோஷ்னல் ஆகி சூப்பரா speech, very very nice, straight from the heart. Sabdham இது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கும் போது, இந்த மாதிரி sabdham ஒரு ஹாரர் படம் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்துட்டு, ஏன் மச்சான் எதுக்கு ஹாரர், எதுக்கு, ஏன் எதுக்கு பண்ணக்கூடாது, இல்லை ஹாரர்னாவே வந்துட்டு ஒரு ஒரு டக்குன்னு கொஞ்சம் கம்மியாக பார்க்குற ஒரு கண்ணோட்டம் உண்டு இல்லை, ஸோ அந்த மாதிரி எதுக்கு சூஸ் பண்ற அப்படின்னும் போது, அப்போ ஈரமும் ஹாரர் தானே அப்படின்னு, இல்லை இல்லை ஈரம் செம்ம படம், அது ஹாரர் தானே. ஸோ அறிவழகன் சாரோட படம் வந்துட்டு அது ஹாரராக இருந்தாலும் த்ரில்லராக இருந்தாலும் ஆக்ஷன் த்ரில்லராக இருந்தாலும் லவ் த்ரில்லராக இருந்தாலும் எனி திங் கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கும். அது டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ப்ளஸ் ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். கதையில் ஒரு ஆனஸ்டி இருக்கும், ஸ்க்ரீன் பிளேல ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் நிறைய வச்சுருப்பாரு. I think every aspect of film making வந்துட்டு சூப்பர் ஃபைனாக இருக்கும். ஸோ எந்த ஜானர்ன்றது முக்கியம் இல்லை, அந்த படத்தை எவ்வளோ ஆனஸ்டியோட எடுக்கணுன்றது தான் முக்கியம். So I was I told them, friends கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி படம் கண்டிப்பாக எனக்கு திருப்பியும் வருமா இல்லையான்னு தெரியல. டெக்னிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஆஹ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். That's why I'm gonna be part of that film அப்படின்ட்டு. ஸோ என்னோட கேரக்டர் வந்துட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர். ஸோ நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. இந்தியாலேயே வந்துட்டு லைசன்ஸ்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. சயின்டிஃபிக் முறையில் அவங்க வந்து ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. அது சார் வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டிங் ஃபேஸ்லேயே ரிசர்ச் பண்ணி எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அதை பற்றி வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு பேய்னா நம்பிக்கையும் இல்லை, பயம் லைட்டாக இருக்குது. இருட்டில் அப்படியே நடந்து போகும்போது லைட்டாக பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் தப்பு, பொய் இருக்கும். பட் நம்பிக்கை இல்லை. பட் இந்த படத்தை பற்றி ரிசர்ச் பண்ணி அவர் அமிச்ச அந்த வீடியோஸ், அவர் அமிச்ச அந்த அஹ், எப்படி அந்த கம்யூனிகேட் பண்ணுற ஒரு விதம் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அதாவது கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்லை, பட் நாளைக்கு பின்ன யாராவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இந்த ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பேய்கள் இருக்கு, ஸ்பிரிட்ஸ் இருக்கு, எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது I won't be surprised. So I think கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேல நம்ம அவ்வளோ நம்பிக்கை வச்சு அஹ், எனக்கு இது நடக்கணும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் அப்படிலாம் வேண்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இந்த படத்து மூலியமா எனக்கு வந்தது. இந்த கதை, இந்த படம் ஒர்க் பண்றப்ப இந்த படம் முழுக்க முழுக்க இந்த கேங்கோடது, அவங்களோடது மட்டும்தான். Director, cameraman, editor, art director, sound designer Thaman, இவங்களோட படம் மட்டும்தான். நிறைய படம் பார்க்கும்போது எப்படியும் நீங்க பார்க்க போறீங்க. ஹாலிவுட் படம் மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, நம்ம ஊர்ல அதோட பெட்டர் ஸ்டாண்டர்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. I think whole credit goes to them. And படம் பார்த்ததுக்கப்புறம் பேசலாம், நிறைய பேசலாம் சக்ஸஸ் மீட்ல. Thank you.
Thank you, thank you so much, sir. So, so will also join with us.
பார்த்தீங்கன்னா அறிவன் சார் ரொம்ப thanks சொல்லணும். நான் ஈரம் படத்தில் ஃபஸ்ட் படம் எனக்கு அசிஸ்டன்ட் கேமராமேனாக. ஸோ அப்போ வந்து சாருக்கு பழக்கம் எனக்கு. ஸோ சாருக்கு வந்து என் ஃபஸ்ட் படம் மகாமணி பார்த்துட்டு அவர் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் இன்னும் பார்த்து பேசியிருந்தேன், சாருக்கு பிடிச்சி புக் பண்ணலான்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது டோட்டலாகவே வந்து என் அசிஸ்டன்ட் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ண முடியும் லைஃப்பில், இனிமேல் திருப்பி பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்கும். சார் கொடுக்குற இன்புட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு பண்ணிடலாம் அந்த மூவியை. It was very good experience. And மெயினாக I should thank producer Sanjay Siva also. இந்த ஆர்டிஸ்ட் கோஆப்ரேஷன் வேறு லெவல். அதான் எங்கள் ஹீரோ சார் கோஆப்ரேஷன் வந்து எக்ஸ்ட்ராடினரி, எங்களுக்காக எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. So it was very nice working with this team and hope more. Thank you.
Yeah, thank you sir, thank you.
ஆஹ் வந்திருக்கும் அனைவருக்கும் ஆஹ் நன்றி, வணக்கம் வணக்கம். ஆஹ் sabdham அப்படின்ற படம் ஆஹ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தேட்டரில் வரக்கூடிய என்னோட படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆஹ் இந்த படம் sabdham அப்படின்ற டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாரர் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது என்ன ஹாரர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஈரம் அப்படின்னு ஈரம் படத்தில் வந்து தண்ணீர் மூலமாக வந்து ஒரு ஹாரர் வந்து கொடுக்கும்போது ரொம்ப கிரிட்டிக்கலாகவும் சரி கமர்ஷியலாகவும் சரி நல்லா போச்சு அப்படின்னா. ஏன்னா அன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா இல்லாத ஒரு டைம்லேயே எல்லாருமே வேர்ட் ஆஃப் மவுத்தில் வந்து அந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்றது எனக்கு கண்கூட என்னால் வந்து உணர முடிஞ்சுது. ஏன்னா அது அப்போ வந்து அது ஃபோன் கால்ஸாக இருக்கட்டும், மற்றதாக இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து பப்ளிக்லேருந்து எல்லாருமே எங்கே போகும்போது இங்கே இன்னைக்கு வரைக்குமே வந்து ஆஹ், ஒரு பெரிய ஒரு எல்லாருமே வந்து அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு படமாக இருக்குது. இந்த படம் டிசைட் பண்ணதுக்கப்புறம் ஹாரர் அப்படின்னு நான் டிசைட் பண்ணதுக்கப்புறம் சரி ஈரமில் வந்து ஒரு தண்ணீரை பேஸ் பண்ணி பண்ண மாதிரி இதில் ஒரு எதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சவுண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு ஒன்று டிசைட் பண்ணேன். பட் இதில் ஒரு சின்ன ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் எனக்கு இன்னும் ஒரு ஃபீல் ஆச்சுன்னா, ஆஹ் ஈரம்ல வந்து வாட்டர் மூலமாக தண்ணீர் மூலமாக ஒரு பேய் வரும் கொண்டு வரும்போது அது வந்து ஒரு விஷுவலாக நம்ம வந்து ஈஸியாக நம்ம காமிச்சிடலாம். ஆனால் ஒரு சவுண்ட் மூலமாக, அதாவது கண்ணுக்கு க- காமிக்காத ஒரு புலப்படாத ஒரு விஷயத்த சவுண்ட் மூலமாக எப்படி வந்து திரையில ஆடியன்ஸ்க்கு வந்து தேட்டரில் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஏன்னா கதை பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்போது ஒரே ஒரு கனெக்டிங் பாயிண்ட் தான், அதாவது எப்படி வந்து நம்ம ஸ்க்ரீனில் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது, ஏன்னா இது வந்து ஸ்கிரிப்ட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது கடைசியாக நாங்கள் எவ்வளோ உழைப்பு போட்டாலும் அது கடைசியில் தேட்டருக்கு போகும்போது அந்த தேட்டரோட அவுட்புட் வரைக்குமே வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் வந்து நம்பியிருக்கு அப்படின்றது ஒன்று ஆணித்தரமாக வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து தெரிஞ்சுது ஒரு பாயிண்டில். அப்போ யோசிக்கும் போது ஒரு பாயிண்ட் மட்டும் தான் ரொம்ப தெளிவாக வந்து ஒரு விஷயம் யோசித்தேன். என்னென்னா, எல்லாருமே சில பேர் சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற தேட்டர்ஸ் வந்து சில இது சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்காது, ரொம்ப இதுவாக இருக்கும், அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது அப்படின்ற ஒரு பாயிண்டில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி யோசிக்கும் போது எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் தோணுச்சு. அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே வந்து ஒரு டிடிஎஸ் டெமோ போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு டால்ஃபி டெமோ போடுவாங்க. அந்த ஒரு குவாலிட்டி எந்த தேட்டர்லையுமே வந்து ஒரே மாதிரி ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அந்த குவாலிட்டியை நம்ம படத்தில் வந்து கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு டிசைட் பண்ணது ஒரு பாயிண்ட் தான். அதுக்கு என்னோடய உழைப்பு மட்டும் பத்தாது, அது ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அது சவுண்ட் இன்ஜினியர் உதயகுமார் சார், என்னோட மோஸ்ட் சீனியர், நம்ம வல்லினம் படத்துலேருந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் ஒரு பாயிண்டில். அது அப்புறம் எஃபெக்ட்ஸ் சச்சின், அது எல்லாரும் சேர்ந்து, அதுக்கப்புறம் என்னோடய டெக்னீஷியன்ஸ் டிஓபி அருண், எடிட்டர் சாபு, அப்புறம் ரெகுலராக என்னோடய எல்லா படங்களுக்குமே வந்து லிரிக்ஸ் பண்ணுற வேகா சார், அப்புறம் தமன் மியூசிக் அப்படின்றது எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் சரி, ஹாரர் படம் பண்ணியிருக்கோம், இதுக்கும் மற்ற படத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது, ஒரு சினிமா அப்படின்னு மாதிரி யோசிக்கும் போது ஒரு என்டர்டெயின்மெண்ட், அதாவது சினிமான்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஆடியன்ஸை வந்து என்கேஜிங்காக பண்ணுற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அதே நேரத்தில் வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த படம் வந்து நம்ம ஏன் பண்ணோம், எதுக்கு பண்ணோம் அப்படின்றது ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு பர்பஸ்ஃபுல் நீடாக இருக்கணும் அப்படின்றது நான் யோசிப்பேன். ஒரு பாயிண்டில் என்னதான் ஒரு பேய் படமாக இருந்தாலும் பேய் படத்துக்கு நிறைய ஜானர் இருக்குது. அதாவது ரொம்ப வந்து காமெடி, ஹாரர் காமெடி இருக்குது, அதுக்கப்புறம் ரொம்ப வந்து பயப்படுத்துகிற ஒரு காம் ஹாரர் இருக்குது. இது ஒரு சூப்பர் நேச்சர் த்ரில்லர். ஈரம் எப்படி உங்களை ஒரு எமோஷனாக, ஒரு ஸ்டோரியாக, ஒரு ஒரு ஹாண்டிங் மூமெண்ட்டாக படத்தை கேரி பண்ணி எடுத்துகிட்டு போச்சோ, அதே ஃப்ளேவரில் இன்னொரு சைட், அதாவது ஈரம் வேற sabdham வேற, ஆனால் அதே ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எமோஷனாக இருக்கட்டும், ஒரு ஸ்டோரியாக ட்ரைவ் பண்ணி கண்டென்ட் கண்டென்ட் ஓரியன்டாக வந்து ட்ரைவ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிற விஷயமா இருக்கட்டும், ஒரு ஹாண்டிங்கான எல்லா விஷயங்களும் கரெக்டாக அதோட சரி செலவாக சரி அளவாக எடுத்துகிட்டு போகிற ஒரு படமாக கொடுத்துருக்கணும்னு நான் நம்புகிறேன். ஒரு பாயிண்டில் மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டெக்னீஷியன்ஸை பற்றி நான் சொல்ல வரணும்னா, டிஓபி அவர் சொன்ன மாதிரி மகாமணி படம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் என் கூட வந்து ட்ராவல் பண்ணிட்டு கேட்டு சொல்லிட்டு இருந்தார். அப்போ மகாமணி படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ நான் சில விஷயங்கள் வந்து இந்த லைட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பர்டிகுலராக வந்து ப்ரிசைஸ் பண்ணி சொன்னதுக்கப்புறம் எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து நான் டோன் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அது ஈரமாக இருக்கட்டும், வல்லினமாக இருக்கட்டும், எல்லா படங்களும் வந்து ஒரு டோன் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இந்த படம் டோன் ஃபிக்ஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஆசிலேஷன் இருந்துச்சு. ஏன்னா ஈரம் ப்ளூ டோனு, ஏதோ ஒரு ஹாரர் படம், ஒரு ப்ளூ டோன் கொடுக்க போகிறோம். பட் எந்த விதத்தில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது, அப்போது டிஓபி அருண்கிட்ட இருந்து பேசும்போது, அப்போ கொஞ்சம் வார்ம் ஆட் பண்ணிக்கலாம் சார் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து சொன்னப்பல, அது கேட்டோன்னே வந்து எனக்கு வந்து கரெக்டாக பட்டுச்சு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு கோல்ட் டோன், ஒரு ப்ளூ ஆஸ் வெல் அஸ் வந்து ஒரு வார்ம் டோன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன ஒரு வேரியேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஈரம் படத்துலேருந்து டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு ஒரு பாயிண்ட்ல.